நான் அறிய ஒரு சாதி சங்க மாநாட்டுக்கு பெரியார் வராரு. ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினரை அமைச்சராக்கணுங்கிற நோக்கத்துக்காக அந்த மாநாடு நடத்தப்படுது. பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் அந்த நோக்கத்தை அதுக்கு முன்னால் உள்ளவங்க பேசினோன்னா அவர் பேசிட்டார். ஒருத்தர் அமைச்சரான உடனே அவங்க சாதி ரெண்டு அடி ஒசந்துருமா? இல்லைங்க, ஆகாது. கல்வியும் பகுத்தறிவும் தான் உங்களை முன்னேற்றம் அப்படிங்கிறாரு. கூட்டத்தில் ஆ ஊன்னு கத்துறான். அப்போ பெரியார் திரும்பவும் சொல்கிறார், நான் பேச்சை நிறுத்தணும்னா நிறுத்திக்கிறேன், நீ தான் என்னை வந்து கூப்பிட்ட, என் கருத்தை சொல்றதுக்கு நீ காசு கொடுத்து என்னை கூப்பிட்டு வந்தனால தான் நான் வந்தேன், நிறுத்தணும்னா நிறுத்திக்கிறேன், நிறுத்தவா பேசவா? அப்புறம் மேடையில் இருந்தவங்க ஐயா நல்லா இருக்குங்க பரமக்குள்ள பேசுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவர் பேசினார். அதே தான் சொன்னார், ஒருவன் அமைச்சராகி விடுவதனாலேயே அதிகார பதவிக்கு போய்விடுவதனாலேயே ஒரு சாதி முன்னேறாது தெளிவாக சொன்னார். ஆனால் எல்லா சாதிச்சங்க மாநாட்டுக்கு அவர் வந்தார். ஏனென்றால் சமூக மாற்றம் என்பது இங்கே சமூகம் என்பதே சாதிகளின் அடுக்காகத்தான் இருந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க. சமூகம் என்பதே சாதிகளின் அடுக்கு. அந்த அடுக்கு எப்படி இருந்தது? ஒன்றுக்கு மேல் ஒன்று, ஒன்றுக்கு மேல் ஒன்று என்பதாக தமிழ் சமூகத்தில் சாதி இல்லை. ஒன்றுக்கு கீழ் ஒன்று, அதற்கு கீழ் ஒன்று, அதற்கு கீழ் ஒன்று என்றுதான் சாதி இங்கே இருந்தது. அப்போ சாதிகளின் அடுக்காக இருக்கிற சமூகத்தில் எப்படி தேர்தல் நடக்கும், எப்படி ஜனநாயகம் தழைக்கும்? சாதி நாயகம் தான் தழைக்கும். அதுதான் இருக்கு. ஒரே ஒருத்தர் மட்டும் வெற்றி பெற்றது நமக்கு மகிழ்ச்சியான செய்தியா? இல்லை இல்லை. ஏனென்றால் அவருடைய வெற்றிக்கு பின்னாலே ரெண்டு சின்ன உயிர்களுடைய ஒரு ஒரு உயிர் பறிக்கப்பட்ட அந்த இது நம்ம சோகம் நமக்கு இருக்குல்ல. ம் பறிக்கப்பட்டு அந்த பையன் செத்து போய் அப்புறம் அவன் உடம்ப பிரேத பரிசோதனை பண்ணி அப்புறம் புதைச்சி அப்புறம் ஒரு முறை எடுத்து மறுபடியும் பிரேத பரிசோதனை பண்ணி இதற்கு பின்னாலே தான் அந்த வெற்றி முகம் இருக்கிறது இல்லையா? அப்போ சாதி நாயகம் மறுபடியும் தலை தூக்குகிறது. அதனால தான் இப்படி ஒரு கூட்டத்தினுடைய தேவை நமக்கு வந்திருக்கிறது. மற்றபடி பெரியாரை பற்றி விமர்சனங்களை தலைவர் சொன்னார். நான்